Hi friends, welcome to cinemarasigan. நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூவில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆன தெலுங்கு படம். படத்தோட நேம் Ooru Peru Bairavakona. இது ஒரு ஃபேண்டசி த்ரில்லர் மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோட பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா மூவி ரிவ்யூ இல்லாமல் வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்டில் இருக்கும். ஒரு பார்வை, old is gold, suggested movies, short reviews, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்டில் வீடியோஸ் இருக்குது. அந்த வீடியோஸ்லாம் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட சின்ன ஹெல்ப்பாக என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேரும் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஹீரோவான சந்தீப் கிஷான் ஒரு கல்யாண வீட்டிலேருந்து நகைகளை நிறைய திருடிட்டு பையில ஒன்று போட்டுக்கிட்டு அங்கேருந்து தப்பிச்சு வராரு. பைக்கில் தப்பிச்சு வரப்ப அவரை போலீஸ் சேஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் போய் பைக்லேருந்து தான் ஃப்ரெண்டோட ஜீப்பில் மாறிக்கிட்டு ஃப்ரெண்டும் அவரும் சேர்ந்து தப்பிச்சு போகிறாங்க. போகிற வழியில் ஒரு பொண்ணு அடிபட்டு கிடக்குறாங்க. அந்த பொண்ணை ஜீப்பில் ஏற்றிக்கிட்டு பக்கத்தில் ஏதாவது ஹாஸ்பிட்டல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு போகிறாங்க. அந்த பொண்ணு சாதாரண பொண்ணு கிடையாது. ஏன்னா அந்த ஏரியாவில் போயிட்டு வரவங்கள்ட்ட எல்லாம் திருடி இது தெரியாமல் சந்தீப் கிஷானும் அவரோட ஃப்ரெண்டும் அந்த பொண்ணை ஜீப்பில் வச்சுட்டு அடிபட்டு இருக்காங்களோ நினச்சிக்கிட்டு கூட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு நடிச்சிட்டு இருப்பாங்க. திடீர்னு பின்னாடியே பக்கத்தில் போலீஸ் சேஸ் பண்ணி அவங்கள பிடிக்க வருவாங்க. போலீஸ்லேருந்து தப்பிக்கிறதுக்காக ஒரு ஷார்ட் ரூட்ல ஒரு காட்டுப்பகுதி மாதிரி இருக்க வழியில போவார் சந்தீப் கிஷான். போகிறப்ப பார்த்தா அங்கே வித்தியாசமாக லைட்டில் மின்மணி பூச்சிகள் நிறையா இருக்க மாதிரி ஒரு வித்தியாசமான தோற்றம் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே உள்ளார போனால் ஒரு பெரிய வில்லேஜ் தெரியும். அந்த வில்லேஜ் பேர் பைரவ கோணா. வில்லேஜுக்குள்ளே போனால் ஏதாவது அந்த பொண்ணோட ட்ரீட்மெண்ட்டுக்கு டாக்டர் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த வில்லேஜுக்குள்ளே போகிறாங்க. அந்த வில்லேஜுக்குள்ளே போனால் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது எல்லாமே. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கிறது நைட்டில். ஸோ உள்ளார போய் பார்த்தா அங்கே மக்கள்லாம் வித்தியாசமாக என்னமோ பண்ணிட்டு இருக்காங்க, வித்தியாசமாக தண்டனை கொடுத்துட்டு இருக்காங்க. இது மாதிரி இருக்கப்ப ஹீரோவுக்கும் அவரோட ஃப்ரெண்டுக்கும் ஒன்றும் புரியவே இல்லை. ஃபைனலாக அங்கே இங்கேன்னு விசாரிச்சுட்டு போனால் ஒரு டாக்டர் மாதிரி இருக்கிற ஒருத்தவங்களோட இடம் கிடைக்குது. அந்த இடத்துக்கு போய் டாக்டரை ட்ரீட்மெண்ட் கொடுக்க சொல்லி கூப்பிட்டுட்டு வரலான்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போவார் ஹீரோ. ஃப்ரெண்டு வேற பக்கம் ஒரு பொண்ணு கூப்பிடுவோம், அப்படியே இந்த பக்கம் போயிடுவார். ரெண்டு பேரும் அந்த பக்கம் போனதும் அடிபட்டு இருந்த மாதிரி நடித்த பொண்ணு அந்த ஜீப்பை எடுத்துட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆக பார்க்கும்.
எஸ்கேப் ஆக போகிற வழியில் இன்னொரு கேங் வந்து அந்த பொண்ணுக்கிட்டேருந்து ஜீப்பை திருடிடுவாங்க. இதுக்கப்புறம் ஹீரோவான சந்தீப் கிஷன் திருடி போன நகைகள் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி எடுத்தாரா இல்லையா, அந்த பைரவகோனா வில்லேஜோட ஃப்ளாஷ்பேக் என்ன, ஏன் அது இவ்வளோ வித்தியாசமாக இருக்குது, நெக்ஸ்ட்டு இந்த நகைகளெல்லாம் ஹீரோ திருடுறதுக்கான காரணம் என்ன, இந்த மாரி பல கேள்விகளுக்கு ஆன்சர் சொல்கிற படம் தான் Ooru Peru Bairavakona. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ்னு எனக்கு பட்டது ஃபஸ்ட்டு படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ். எல்லாருமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்கிற லெவலில் அவங்களுக்கு கொடுத்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டது படத்தோட ஸ்க்ரீன் பிளே ஓகே தான். எந்த இடத்துலையும் எனக்கு தெரிஞ்சு போர் அடிக்கல. ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி ஓரளவு அப்படியே கொண்டு போயிட்டாங்க. அங்கங்கே காமெடி சீக்வன்ஸை வச்சு படம் போர் அடிக்காமையே படம் ஃபுல்லாக கொண்டு போயிட்டாங்கன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் இன்டர்வல் பிஃபோர் வர ஒரு விஷயம் நல்லாவே இருக்கும். அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃபில் வர ஒரு சின்ன ட்விஸ்ட் மாரி ஒன்று இருக்கும். அந்த விஷயமும் நம்மளால் கெஸ் பண்ணவே முடியாது, வித்தியாசமாகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் பாசிட்டிவ்னு எனப்பட்டது படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களான பேக்ரவுண்ட் மியூசிக், ஒளிப்பதிவு, எடிட்டிங். இந்த மூணு விஷயங்களும் படத்தோட ஃப்ளோவுக்கு சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். எடிட்டிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் லீனியரில் அங்கங்கே கட் பண்ணி கரெக்டாக 2 hours 15 அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் படத்தை வந்து கட் பண்ணியிருந்தாங்க. ஸோ எடிட்டிங் வந்து தேவையில்லாத சீன்ஸ்லாம் வச்சு கொண்டு போகல, படத்தை கிறிஸ்பாகவே கொண்டு போயிருந்தாங்கன்னு சொல்லலாம். பேக்ரவுண்ட் மியூசிக் படத்தோட ஃப்ளோவுக்கு சப்போர்ட்டாக இருந்துச்சு. பிஜிஎம் அங்கங்கே ஹைப்புக்கு ஏற்ற மாதிரி சில சேஸ் சீன்ஸ்லாம் வரும். அந்த சீன்ஸ் எல்லாம் பேக்ரவுண்ட் மியூசிக் சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் இந்த படத்தில் நெகட்டிவ்ஸ்ன்னு எனக்கு பட்டது ஃபர்ஸ்ட்டு இந்த படத்தோட லாஜிக் இல்லாத விஷயங்கள். ஃபேண்டசி மூவி தான் ஒத்துக்கிறேன், அதில் லாஜிக் இல்லாமல் இருக்கலாம் ஓகே. ஆனால் ஃபேண்டசிலே நம்பகத்தன்மை இல்லாமல் சினிமாத்தனமாக நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுவும் செகண்ட் ஹாஃபில் ஒரு ஃபைட் சீக்வன்ஸு மாதிரி இருக்கும், அது யூஸ்வலாக இருக்க விஷயம்தான். அது லாஜிக் இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட விஎஃப்எக்ஸை சொல்லலாம். விஎஃப்எக்ஸ் ரொம்ப சுமாராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் மேக்கப்பையும் சொல்லலாம். ஒரு வித்தியாசமான பேய் படம் நினச்சி ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் பட்ஜெட் கன்ஸ்டைனால விஎஃப்எக்ஸும் மேக்கப்பும் ரொம்ப சுமாராக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இது ரெண்டுமே இந்த படத்தோட நெகட்டிவ்னு சொல்லலாம். ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் நார்மலான கமர்ஷியல் தெலுங்கு ஃபேண்டசி மூவி, வழக்கமான தெலுங்கு மூவி தான். புதுசாக என்ன இருக்குன்னா ஃபேண்டசி இருக்குன்னு சொல்லலாம். ஓரளவு ஸ்க்ரீன் பிளே போர் அடிக்காமல் கொண்டு போயிட்டாங்க. இந்த படத்தை பெஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, ஒஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. ஓடிடியில் ரிலீஸ் ஆனால் பொழுது போகலைன்னா பார்க்கக்கூடிய படம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.